நம்மளோட லைஃப்பில் வந்துட்டு காசு வந்த உடனே சில பேர் வந்து மாறி போயிடுறாங்க. ஆனால் காசு இருந்தாலும் திமிர் இல்லாமல் சிம்பிளாக இருக்கிறது தான் ஒரு பெரிய வேல்யூ. இன்றைக்கி நான் வந்து ஒரு அஞ்சு ஈஸி வே சொல்ல போகிறேன், காசு இருந்தாலும் ஹம்பிளாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லார்கிட்டேயும் சமமாக பேசணும். நீங்கள் ரிச்சாக இருந்தாலும் சரி, உங்களோட பேசுகிற ஸ்டைல் வந்து மாறக்கூடாது. வாட்ச்மேனாக இருந்தாலும் சரி, பாஸாக இருந்தாலும் சரி, சமமாக பேசுங்க. இதுதான் வந்துட்டு ரியல் ரெஸ்பெக்ட். காசை நம்ம வந்துட்டு ஷோ அப் பண்ணுறதை விட யாருக்காவது இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நிறைய பேர் காசு வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, நிறைய காட்ஜஸ்ஸு அந்த மாதிரி வாங்கி அவங்க வந்து ஷோ அப் பண்ணுவாங்க. பட் வந்து ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு மனசே வராது. நீங்கள் காசு இருந்தாலும் சரி, அதை ஷோ பண்ணுறதை விட எதுவும் இல்லாமல் உங்களுக்கு உங்ககிட்ட ஹெல்ப்புன்னு கேட்பாங்க தெரியுமா, அவங்கக்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இதுதான் வந்து humble கேரக்டர். உங்களோட பாஸ்ட் லைஃப்பை வந்துட்டு மறக்காமல் இருங்க. காசு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க நிறைய, அதை மறந்துடாதீங்க. சில பேர் வந்து அதையும் மறந்துடுறாங்க. ஆனால் நீங்கள் ஹம்பிளாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் ஸ்ட்ரகிளை நீங்கள் வந்து மறக்கக்கூடாது. அதுதான் உங்களுக்கு நம்பிக்கையும் நேர்மையும் தரும். யார்கிட்டயாவது இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா தெரியலன்னு சொல்லுங்கள். நான் தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி பேசாதீங்க. ஏன்னா காசு இருந்தால் நான் தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி சில பேர் நினைப்பாங்க. நீங்கள் அப்படி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பெட்டர் பர்சனாகவே மாற முடியாது. ரெஸ்பெக்ட் ஏன் பண்ணணும் அப்படின்னா காசுலாம் வேணாம், நல் நேர்மையாக இருங்க, நல்லா பேசுங்க, அந்த வேல்யூ இருந்தால் போதும். humble பசங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ரிச்சாக இருந்தாலுமே அவங்கள வந்து ஒரு ஃப்ரெண்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. இந்த அஞ்சு டிப்ஸு உங்களோட லைஃப்பில் யூஸ் பண்ணுங்கள். காசு இருந்தாலும் சிம்பிளாக இருந்தால் தான் அது உண்மையான வாழ்க்கை. உங்களை மாதிரி யோசிக்கிற பசங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.